இப்போ நம்ம இருக்கிற இடம் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் இருக்கிறோம். இது வந்தீங்கன்னா இந்த சமீபத்தில் கூட வந்து மடப்புரம் காளி ஒரு அஜித்குமார் பிரச்சனை சொல்லி வந்துச்சுங்களா, அந்த மடப்புரம் காளி கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு அங்காள பரமேஸ்வரி ப்ளஸ் கத்திரிக்காய் சித்தர் இந்த திருக்கோவிலில் வந்து இருக்கிறோம். இந்த கத்திரிக்காய் சித்தர் திருக்கோவில் வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. இது ஒரு விஐபிக்கெல்லாம் வந்து வழிபடுற ஒரு குலதெய்வ கோயில். இந்த கோயிலுடைய வரலாறை எப்படின்னா, இந்த பக்கத்தில் வந்து ஒரு வைகையாருடைய ஒரு கால்வாய் இருக்குது. அந்த கால்வாயில் சில சித்தர்களுடைய சிலைகள், சில அம்மனுடைய சிலைகள்லாம் இந்த இடத்துல ஒரு டைம் ஆற்றுல அடிச்சுட்டு வருது. அப்போ இந்த இடத்துல இருக்கிற ஒரு சித்தர் வந்து அதை எடுத்து வச்சு வழிபடுறாரு. வழிபடுறப்ப அந்த பூஜைக்கு எல்லாமே சமையல் பண்றப்ப இதை வந்து அசைவ தெய்வமா சைவ தெய்வமான்னு தெரியாம இருக்கிறப்ப சைவத்தை செய்வோம் அப்படின்னு சொல்லி வழிபடுறப்ப காய்கறி எதுவுமே இல்லை. காய்கறி இல்லாதப்ப அந்த சித்தர் என்ன பண்ணணும்னா, ஒரே ஒரு கத்திரிக்காய் விதையை மட்டும் அந்த இடத்துல நட்டு வச்சு நாங்கள் சமையல் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள இது காயா எங்களுக்கு வரணும் அப்படின்னு இருக்காரு. அதே மாதிரி அந்த சமையல் பண்ற காய் தேடுறதுக்குள்ள அந்த கூடையை திறந்து பார்க்குறாங்க, கத்திரிக்காய் இருக்கு. அதுல இருந்து தான் இந்த சித்தருக்கு வந்து கத்திரிக்காய் சித்தர் அப்படின்னு சொல்லி பேர் வர்றதா இங்க இருக்கிற இந்த ஆலயங்கள் சம்பந்தப்பட்டு சொல்றாங்க. மேலும் இந்த கோயிலை பத்தின விளக்கத்தை பார்க்கலாம் வாங்க. கட் பண்ணி இல்லை இல்லை போதுமா கட் பண்ணி. ஐயா, இப்போ இந்த கோவிலினுடைய மூலவர், இந்த கோயிலுடைய வரலாறு, இதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
மூலவர் வந்து முன்னோர்கள் வந்து மூலவரை வச்சுதான் இது பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. தீபாரணைகள் காமிச்சு கொண்டு இருந்திருக்காங்க. காலப்போக்கில் வந்து பெட்டி வந்து ஆத்துல வந்திருக்கு.
பக்கத்துல
வைகை ஆத்துல. வைகை ஆத்துல வந்ததுல அந்த பெட்டியில வந்து நம்ம கோயிலுக்கு வந்த கத்திரிக்காய் சித்தனு, அக்கினி வீரபத்திரரு, ஆகாச வீரபத்திரரு, பேச்சியம்மன், இருளாயம்மன் இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க.
சரி.
அதுல வந்து கத்திரிக்காய் விதையும் இருந்திருக்கு. அந்த கத்திரிக்காய் விதையை எடுத்து கொண்டாந்து அரசர் வந்து இப்போ இந்த இடம் கொடுக்கணும்னு கேட்டால், இந்த நட்டா வந்து கத்திரிக்காய் காய்க்குமா அப்படின்னு இருக்காங்க.
சரி.
அப்போ காலையில் நட்டிருக்காங்க, சாயந்தரம் கத்திரிக்காய் காய்ச்சி கொடுக்கும், காய்ச்சிருக்கு.
காய்ச்சிருக்கு.
அதுக்கு தான் அப்போ வந்து இடத்த வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வரலாறு தான் முன்னோர்கள் வந்து அதை வந்து எங்கிட்ட சொல்லுவாங்க.
அதனாலதான் அந்த சித்தருக்கு வந்து கத்திரிக்காய் சித்தர்னு பேரு வருது.
கத்திரிக்காய் சித்தன் பேர் வருது.
சரிங்க. இப்போ இந்த கோயிலுடைய வரலாறுங்கிறது வந்து எத்தனை வருஷத்துக்கு முந்தின வரலாறுங்க சுமார் வந்து?
இது குறைஞ்சது ஒரு 300 ஆண்டுகளுக்கு மேலே இருக்காங்க மேலே.
300 ஆண்டுகளுக்கு இப்போ இதுல வந்து அனைத்து இன மக்களும் வழிபடுற ஒரு பொது தெய்வமா தான் அது இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்க.
அதாவது இதில் வந்து பிள்ளைமார் இருக்காங்க, சேர்வார் இருக்காங்க, செட்டியார் இருக்காங்க, ஆசாரி இருக்காங்க, கோனார் இருக்காங்க, அப்புறம் வேற யாரு,
குறிப்பிட்ட மக்கள் தான் வந்து வழிபடணும்னு கட்டுப்பாடு இல்லை, எல்லாரும் வழிபடுறது இது பொது கோயில் தான்.
கிடையாது, எல்லாரும் வழிபடுறாங்க. ஆமா, போதும்.
இந்த கோயிலுடைய சிறப்பம்சங்கள் என்ன, என்ன வேண்டுதல்கள், பரிகாரங்கள்? ஒரு இது குழந்தை வர வேணும்னு சில பேர் வருவாங்க.
ம்
சில பேர் வந்து எங்களுக்கு வந்து கடன் இருக்குது, உடல் நலம் இல்லை இப்படின்னு வருவாங்க.
ம்
இந்த கோயிலுக்கு உள்ள சிறப்பம்சம்னு ஒன்று இருக்கும்ல
இந்த இந்த சிறப்பு அம்சம் வந்து அவர் வந்து நேர்வையை பார்த்துட்டாரு அப்படின்னா அதனுடைய வெற்றி அடையும் அனைத்துக்கும்.
அனைத்துக்குமே
மற்றவது வந்து இவங்க வந்து சும்மா வரத்தை வந்து கேட்டு போனாங்கன்னா அது வந்து நடக்கிறது. அதை உருகி கேட்கணும். அவங்க கேட்டால் தான் அதனுடைய வரங்கள் வந்து நடக்கும். இப்போ அவ்வளோ காலமாக அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இனிமேலும் அப்படித்தான் நடக்கும். இப்போ கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆமாம்.
சிறப்பு. இப்போ இந்த கோவிலுக்குன்னு உள்ள ஒரு ஸ்பெஷல் விழாக்கள் ஒன்று பண்ணுவீங்கல்ல, அது எந்தெந்த நாள்ல இருக்கும்?
சிவன் ராத்திரிக்கு வந்து மாசி களரியில வந்து 5 நாள் நடக்கும். முத நாள் வந்து கப்பரை இது இது கரகம் எடுத்து பெட்டியை வந்து பெரிய கோயிலேருந்து தூக்கிட்டு வந்துடுவோம். தூக்கிட்டு வந்து பெரிய கோயிலேருந்து தூக்கிட்டு வந்து இங்கே விக்கிரத்தை புறத்தையும் எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சு நாங்கள் வந்து பெட்டியை ஆற்றுக்கு போவாங்க. கரகம் எடுத்து ஜோடித்து கரகம் வந்து புதூர் சுற்றி வரும். புதூர் சுற்றி வந்த உடனே கொண்டாந்து இறக்கி கரகத்தை இறக்கி இது பண்ணுவோம். பிரதிஷ்டை பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு அந்த பிரசாதம் எல்லாத்தையும் கொடுப்போம். ரெண்டாவது நாள் வந்து விபூதி கப்பரை, அதாவது விபூதி அலங்காரம், சடமுடியோடு வந்து விபூதி அலங்காரம் நடக்கும். அந்த விபூதி அலங்காரம் நைட்டு பூரா வரந்துக்கிட்டே இருப்பாங்க. முடிய காலம் வந்து அது எல்லாமே அதை அந்த இதை கலைச்சிட்டு பூராமே தீவாரணை காமிச்சிட்டு எடுத்துருவோம்.
இது இப்போ அந்த கோயில் வந்து இந்து சமய அறநிலையத்துக்கு உட்பட்ட கோயிலா இல்லை தனியார் கோயிலுங்களா?
இந்து சமயத்துக்கு ஒரு தனியார், இந்து சமயத்துக்கு உட்படலை, தனியார்.
உட்படாத தனியார் கோயில். இதுல வந்து அன்னதானம் போக்குவரத்தெல்லாம் வந்து இருக்குங்களா? அன்னதானம்
இது எல்லாமே அன்னதானம் இருக்கு, ஃபுல்லாகவே இருக்கு.
இது வந்து முழுக்க முழுக்க ஒரு சைவ கோவில் இல்லைங்களா? கடை ரெண்டுமே இருக்கு.
சைவம் அசைவம் ரெண்டுமே இருக்கும்.
அசைவம்னா இப்ப இங்கே உள்ளே வந்து ஏதாச்சும் பலி கொடுக்குற மாதிரி இதெல்லாம் இருக்குங்களா? வெளியே வெளியில அது எந்த சாமி கொடுக்குறீங்க?
வெளியில பலி கொடுப்போம். வெளியில சங்கையாவுக்கு.
சங்கையா
அது வந்து காமாட்சி வந்து வெஜிடேரியன்,
வெஜிடேரியன். காமாட்சி அங்காள பரமேஸ்வரன் வந்து மூலவர்.
எல்லாம் மூலவர் வெஜிடேரியன். இது வந்து இந்த இப்போ இருளப்ப சாமியா கத்திரிக்காய் சித்தர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இருளப்ப சாமியா இவங்கெல்லாம் வந்து சைவம், அசைவம், அசைவம்.
அசைவம். அதாவது கத்திரிக்காய் சித்திரை அசைவமா?
கத்திரிக்காய் சித்தர் வந்து சைவம்.
சைவம்.
அந்த இருளப்ப சாமிங்கிறது வந்து அசைவம்.
அது அசைவம்.
இருளப்ப சாமி மற்ற ஆகாச வீரபத்திரர் சங்கையெல்லாம் வந்து அசைவம்.
இந்த இதுக்கு மேல இந்த கோயிலை பத்தி எது சொல்ல விரும்புறீங்களா?
மேலே எங்களுக்கு கோயிலை பற்றி சொல்கிறதுக்கு எங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது, விவரம் தெரியாது.
கோவிலுக்கு வந்து இப்போ நம்ம அந்த கோயிலுடைய வரலாறு அந்த கோயிலுடைய நிர்வாகி ப்ளஸ் பூசாரி சொல்கிறதை கேட்டோம். இந்த கோயிலுக்கு வந்தால் நீங்களும் வழிபடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.